india வில் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை இன்று காலை முதல் நடைபெற்று வரும் நிலையில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் எட்டு தொகுதிகளில் நாம் தமிழர் வேட்பாளர்கள் மூன்றாவது இடத்தில் உள்ளனர். tamil nadu டில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் மற்றும் புதுச்சேரியில் ஒரு தொகுதி என நாற்பது தொகுதிகளில் கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் திகதி ஒரே கட்டமாக நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. இதில் திமுக, அதிமுக, பாஜக ஆகிய கட்சிகள் கூட்டணியிட்டும் நாம் தமிழர் கட்சி தனித்தும் களம் கண்டது. இந்த தேர்தலில் பதிவான வாக்குகள் இன்று எண்ணப்பட்டு வருகின்றன. காலை பதினோரு மணி நிலவரப்படி பாஜக வேட்பாளர்கள் யாரும் எந்த தொகுதியிலும் முன்னிலை வகிக்கவில்லை. கோவை தொகுதியில் போட்டியிடும் அண்ணாமலை, நீலகிரி தொகுதியில் போட்டியிட்டுள்ள மத்திய அமைச்சர் எல் முருகன், தென் சென்னையில் போட்டியிட்டுள்ள தமிழிசை சவுந்தரராஜன், நெல்லையில் போட்டியிட்டுள்ள நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட முக்கிய தலைவர்களும் பின்னடைவை சந்தித்துள்ளனர். தமிழகத்தில் உள்ள எட்டு தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்கள் மூன்றாவது இடத்தில் உள்ளனர். அதாவது புதுச்சேரி, தென்காசி, திருநெல்வேலி, திருச்சி, நாகை, சிவகங்கை, ஸ்ரீபெரும்புத்தூர், கன்னியாகுமரி ஆகிய எட்டு தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடத்தில் உள்ளது. இந்த தொகுதிகளில் அதிமுக, பாஜக வேட்பாளர்களை முந்தி Seeman இன் நாம் தமிழர் வேட்பாளர்கள் முன்னிலையில் இருக்கின்றனர்.